நற்கருணை நாங்கள் உம்மை போற்றுகின்றோம்.
நீர் என்னோடு இருப்பதால் என் தீங்கிற்கும் அஞ்சிடேன்.
நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும்.
என் நினைவாக செய்யுங்கள். இறைவனாகிய ஆண்டவருக்கு நன்றி கூறுவோம்.
இந்த நாட்களிலே நாங்கள் இந்த இயேசுவை
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
வணக்கம் எல்லாருக்கும். நாங்கள் இப்போ எங்கே வேண்டாம் யாழ்ப்பாணத்தில் பாசையூரில் பாசையூர் புனித அந்தோனியாருக்கு முன்னால் இன்றைய பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் வந்து இங்கே வேஸ்பர் அதாவது நற்கருணை ஆராதனை வந்து மிக சிறப்பான இருக்குது. பார்த்தீங்கன்னா நாளைய தினம் அந்தோனியார் கூடு சுத்த போகுது. இன்றைய தினம் நடைபெறுகின்ற வேஸ்பர் அதாவது நற்கருணை ஆராதனை விழா தான் நீங்கள் இந்த விழா போறீங்க. வாங்கோ காலனிக்குள்ள போகலாம். பார்த்தீங்கன்னா இதான் வந்து புதிதாக அமைக்கப்பட்ட வரவேற்பு நுழைவாயில். கடந்த 1ஆம் தேதி கொடியேற்றம் தான் திறந்து வைக்கப்பட்டது. அப்போ நான் உங்களுக்கு வீடியோ எடுத்து போட்டிருப்பேன். நான் எப்படி வர்ணங்கள் ஒன்றும் பூசையில் வேறுங்க வர்ணங்கள் பூசையோட அழகாக இருக்குன்னு சொல்லி. கருணை ஆராதனை விழாக்கு வந்து உரிய சபை கூட்டம் நடந்துருக்கு. நிறைய மக்கள் வந்து இந்த மைதானத்திலேருந்து சபங்களில் கலந்து கொள்ளணும்.
அவரில் வாழ்வடைந்தோம். அவர் நினைவாய் கொண்டாடி அன்பின் பொருள் உணர்வோம்.
கோடி அற்புதங்கள் புரியும் எம் பாதுகாவலராம் புனித அந்தோணியாரின் திருவிழாவை அர்த்தமுள்ள முறையில் கொண்டாட ஆன்மீக ரீதியில் எம்மை ஆயத்தப்படுத்தும் இறுதி நாளாகிய இன்று நமக்காக உடைக்கப்பட்ட தேவ நற்கருணை நம் வாழ்வின் மையம் என்னும் கருப்பொருளில் நற்கருணையில் வீற்றிருக்கும் ஆண்டவரின் வல்லமையை தியானித்து அவருக்கு விழா எடுக்க எமக்கு கொடுக்கப்பட்டுள்ள நற்கருணையே வாழ்வின் மையமாகவும் ஆணி வேராகவும் விளங்குகின்றது என்பதை இன்றைய வாசகங்கள் இடிந்தியம்பி நிற்கின்றன.
விட்டு சென்றீர். உமது திருவுடல் திரு இரத்தம் ஆகியவற்றின் தூய மறைபொருளை வழங்கும் நாங்கள் உமது மீட்பின் பயனை இடைவிடாமல் பெற்று நின்று மகிழ அருள்வீராக.
தம் பேருக்கேற்ப என்னை நீதி வழி நடத்திடுவார். மேலும் சாவின் இருள் சூழ் பள்ளத்தாக்கில் நான் நடக்க நேர்ந்தாலும் நீர் என்னோடு இருப்பதால் எத்தீங்கிற்கும் அஞ்சிடேன்.
அல்லேலூயா, அல்லேலூயா.
புனித யோவான் எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, ஆட்சி உமக்கே.
அதிகாரம் 6, திருவசனங்கள் 51-லிருந்து 50. விண்ணகத்திலிருந்து இறங்கி வந்த வாழ்வு தரும் உணவு நானே. இந்த உணவை எவராவது உண்டால் அவர் என்றுமே வாழ்வர். எனது சதையை உணவாக கொடுக்கிறேன், அதை உலகு வாழ்வதற்காகவே கொடுக்கிறேன். நாம் உண்பதற்கு இவர் தமது சதையை எப்படி கொடுக்க இயலும் என்ற வாக்குவாதம் அவர்களிடையே எழுந்தது. இயேசு அவர்களிடம், உண்மையாக உங்களுக்கு சொல்லுகிறேன், மானிட மகனின் சதையை உண்டு அவருடைய இரத்தத்தை குடித்தால் ஒழிய நீங்கள் வாழ்வு அடைய மாட்டீர்கள். என்னோடு இணைந்திருப்பர், நானும் அவர்களோடு இணைந்திருப்பேன். வாழும் தந்தை என்னை அனுப்பினார், நானும் அவரால் வாழ்கிறேன். அதுபோல்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. இதயங்களை மேலே எழுப்புங்கள். இறைவனாகிய ஆண்டவருக்கு நன்றி கூறுவோம். பெற்று உண்ணுங்கள், ஏனெனில் இது உங்களுக்காக கையளிக்கப்படும் என் உடல். அவ்வண்ணமே இரவு விருந்தை அருந்திய பின் கிண்ணத்தையும் எடுத்து மீண்டும் உமக்கு நன்றி கூறி தம் சீடர்களுக்கு அளித்து அவர் கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று பருகுங்கள், ஏனெனில் இது புதிய நிலையான உடன்படிக்கைக்குரிய என் இரத்தத்தின் கிண்ணம். இது பாவ மன்னிப்புக்கென்று உங்களுக்காகவும் பலருக்காகவும் சிந்தப்படும். இதை என் நினைவாக செய்யுங்கள். இவர் வழியாக இவரோடு இவரில் எல்லாம் வல்ல இறைவனாகிய தந்தையே, தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் எல்லா புகழும் ஆட்சியும் என்றென்றும் உமக்கு.
நாங்கள் குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆனால் வார்த்தையும் சொல்லியருளும்.
தேவனே, என்னை சூழும் போது இதயம் புதுதாய் இதயமாழும் ஜீவனே, வாழ்வின் சுடரே, தேடி சுவையே, வாழும் அன்பே வா.
இதயமே, இதயமே, இதய கோவிலா.
இமயம் விடியும் போலவே இணைந்து வாழ்வோம் வா. கருணை கடலே தெய்வமே, சிறகு சிறகு சிலுவையொளியில்
சென்று விட்டாய்.
இதான் சொல்ல போற நற்கருணை.
ஒளிவு மறைகளாம் உங்கள் பலத்தோடு பலத்தோடு ஆண்டவரே, பரிசுத்தரே, நான் நானாக வந்திருக்கிறேன்.
இதான் வந்து இன்றைக்கு வந்து இந்த மைதானத்துக்கு வந்து
என் இருதயத்தை காண்கிற கடவுள் நீர். மனிதர் வழித்தோற்றத்தை பார்க்கிறார்.
கதவை நடத்தி தடுத்திடுவாய்.
தட்டும் கதவை திறந்திடுவார். தட்டும்
அஞ்சலி தெய்வமே, தெய்வமே,
தெய்வமே, தெய்வமே, அஞ்சலி.
மலரஞ்சலி, மலரஞ்சலி, மாமரநேசனுக்கு மலராலே அஞ்சலி, மலராலே அஞ்சலி.
தெய்வமே, தெய்வமே, அஞ்சலி.
ஆண்டவரே, நான் நானாக வந்திருக்கிறேன். ஆண்டவர் வார்த்தையை எனக்கு தந்தார். நான் விடுதலை பெறுவேன். ஸ்தோத்திரம்.
இந்த நல்ல தெய்வத்திற்கு நான் என்ன செய்து நன்றி சொல்வேன்? இந்த நல்ல தெய்வத்திற்கு நான் என்ன செய்து நன்றி சொல்லுவேன்? இந்த நற்ப ஜீவியத்தை நான் உங்கள் முன்னே சமர்ப்பிக்கலாம், உங்கள் முன்னே சமர்ப்பிக்கலாம்.
தூய அந்தோணியாருடைய இந்த பதியிலே குழுமி இருக்கிற எங்கள் எல்லோருக்கும் அருள் வளமும் தரவும் ஆசீர்வதிக்கவும் வந்து கொண்டிருக்கின்றார். எங்கள் மறை உரைஞருடைய மறையறிவோடு சேர்ந்து சிந்தித்த நாங்கள் இந்த நற்கருணை ஆண்டவரோடு எங்கள் வாழ்வு இணைய வேண்டும் என்று சொன்னார்.
நான் கொஞ்சம் கொஞ்சம் அரைக்கலைங்க அண்ணா.
ஆகவேதான் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். ஆண்டவரே, நீர் இவ்வளவு காலமும் எங்களுக்கு செய்த எல்லா நன்மை தனங்களுக்காகவும் நன்றி சொல்கிறேன் ஆண்டவரே என்று போற்றி புகழ்ந்து பாடி இந்த ஆர்ப்பரிப்புகளை இணைந்து கொள்வோம்.
இங்கே
இயேசுவே, நற்கருணை நாங்கள் உம்மை போற்றுகின்றோம். நாங்கள் உம்மை போற்றுகின்றோம். இயேசுவே, பிள்ளைகள் மேல் இரக்கமாயிரும். இயேசுவே, இரக்கத்தின் ஆண்டவரே, எங்கள் தொழில் துறைகளை ஆசீர்வதித்தருளும். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினுடைய வல்லமையை பெற்றிருந்த அற்புதங்களையும் புதுமைகளையும் அவர் செய்தார் என்றால் சரி வர வேண்டும் என்று ஆசைப்படும். வெளிநாட்டு பயணங்கள் சரி வர வேண்டும் என்று ஆசைப்பட்டவர் என்னை கைவிட மாட்டார் என்று மறையுரைஞர் திரும்ப திரும்ப சொன்னாரே, இன்று அது நடக்க வேண்டும் என்றால் நீ கேள், என் ஆண்டவரே, நீர் ஆசீர்வதித்தால் ஒழிய நான் இந்த இடத்தில் இருந்து போக மாட்டேன் என்று கேள்.
அழைக்க முடியுமா?
பயணத்தில் துணையாய் நீர் வாழுமே.
எல்லாமே விதையென்று தேர்ந்தெடுத்தேனே, நம்பிக்கை வலுவூட்டி வழி காட்டுமே.
சிறகை பறவை
கவலையும் கண்ணீரும் தோய்ந்த வாழ்வின் வலிகள் நிறைந்த பக்கங்கள். கடவுள், இந்த நாட்களிலே நாங்கள் இந்த இயேசுவை தூர எங்கேயோ வைத்து விட்டோம். இந்த நற்கருணை ஆண்டவரின் ஆசி எங்களுக்குள் கடந்து வர.
ஆண்டவரே, புகழ்வாய்
நீ மறைந்து முடிவு பெறுக.
வாழியவே.
வாழிய மூவொரு இறைவா, மைந்தனே வாழிய வாழியவே. வழங்குதையா அந்த அருள் பெயர் விளங்குதையா.